இப்போ நம்ம rose தோட்டத்துக்கு வந்திருக்கோம். சூப்பரா இருக்கு. பூ பறிச்சிட்டு இருக்காங்க அந்த பக்கம். வந்து சரி ஒரு ரவுண்ட் அப்படியே வரலாம் அப்படின்னு காலையில ஏந்திரிச்சு rose தோட்டத்துக்கு வந்துட்டோம். வந்துட்டு பார்த்துட்டு இருக்கோம். சூப்பரா இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகா பூவு. ஒரு மாதிரி பாக்குறதுக்கே அவ்வளவு ஒரு கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியா இருக்கு, பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. அதே மாதிரி இப்ப இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் இந்த rose எப்படி விளையுதுன்னு சொல்லி தரணும், அவங்களுக்கு காமிக்கணும். அவங்களுக்கு கூட்டிட்டு வந்து வாரம் ஒரு வாரத்துல ஒரு தடவை வெளியே போடணுமா, இந்த மாதிரி ஒரு விவசாயம் பண்ற இடத்துக்கு போயிட்டு ஒரு இயற்கையான இடத்துக்கு கூட்டிட்டு போய் குழந்தைங்களை இதெல்லாம் எப்படி விளையுது, எப்படி இந்த மாதிரி பூ வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இருக்கிற பசங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கணும், காமிக்கணும் அவங்களுக்கெல்லாம். டிவி போட்டோம், கேம். இப்ப எல்லா குழந்தைங்க கேம் விளையாடுறாங்க. செல்லுல எப்ப பார்த்தாலும் கேம். கண்ணு அந்த கண்ணே வீணாயிடுது குழந்தைங்களுக்கு. நானா எப்ப பார்த்தாலும் செல்லு வச்சு பார்த்து பார்த்து இது என்ன போக போக குழந்தைங்களுக்கு கண்ணு பார்வையே இதாயிடும். செல்லு தயவு செய்து தராதீங்க. நானும் எவ்வளோ குழந்தைங்களை பார்த்தா வீடியோவே இல்லை. அந்த மாதிரி இல்லாம இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிட்டு வரணும். குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து இயற்கையான இடத்துல குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து காமிக்கணும். இந்த பூவெல்லாம் எப்படி வருது, இந்த செடி எப்படி இருக்கு, எப்படி எல்லாம் விளைய வருது, இந்த பூ வருதுன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல காமிக்கணும். வெளியில வந்துடணும், வந்துட்டு காமிக்கணும். படம் பிக்சர் அதெல்லாம் காமிக்காம இந்த மாதிரி இடத்துக்கு இயற்கையான இடத்துக்கு வாங்க பாருங்க. பசங்களுக்கு நல்ல ஒரு பழக்க வழக்கத்தை நம்மளே கத்துக் கொடுக்கணும். சூப்பரா இருக்கு. ஒரு மாதிரி என்ன சொல்றது, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு இந்த பூவெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு.
ఎవ్వడంట ఎవ్వడంట నిన్ను ఎత్తుకుంది, ఏ తల్లికి పుట్టాడో ఈ నంది కాని నంది, ఎవ్వరూ కనంది ఎక్కడా వినంది, శివుని యారాయిందేమో గంగధరికి లింగ.
అయితే పోరా.
ஆ சரிப்பா, பூ பறிக்கிற யாருமே வரமாட்டாங்க, வேலைக்கே வரமாட்டானுங்க. நேரம் ஞாயிற்றுக்கிழமை தூங்குவானுங்க, எல்லாம் டிவி பார்ப்பானுங்க. பாரு இந்த குழந்தை வந்து பூ பறிக்கிறான் பாரு. இதுதான் இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல இந்த பையன் தான். இப்ப வச்சு எல்லாரும் கத்துக்கலாம். இந்த மாதிரி பையன் ஒரு பையன் கிடைப்பான் அவங்க அப்பா அம்மாக்கு. கொடுத்து வச்சிருக்காங்க அவங்க அப்பா அம்மா. காமிக்க ராஜா, முகத்தை காமி காமி. உன் பேர் என்னப்பா?
ప్రకాష్.
பிரகாஷா. எந்த ஊரு?
இந்த ஊர் தான்.
சூப்பர் ராஜா, நல்லா செய்யி, விவசாயத்தை விடாத. விவசாயம் பண்ணாதான் நம்ம எங்களுக்கெல்லாம் சோறு கிடைக்கும். நீ படிக்கிறதும் பண்ணு, விவசாயம் பண்ணு. இப்ப இருக்கிற பசங்க எல்லாம் டிவி பாத்துட்டு கிரிக்கெட் விளையாட போறான், அங்க போறேன்னு போறாங்க. நீ இந்த வேலை செய்யற, எவ்வளவு நல்ல புள்ள தெரியுமா நீ?
எங்களுக்கு தெரியாது. என்ன எழுபதோ
அப்படியா?
ఒక నైన్టీ ఉంటుందాక.
எழுபத்தஞ்சு ஆயிட்டோம்.
ஆஹ் அதிகமா இருக்கும், அதிகமா இருக்கும்.
ఆ?
பாரு இந்த நேரத்துலயும் அம்மா எப்படி வேலை செய்யறாங்க.
బెదిరించుకుందే.
அந்த காலத்து உணவு, அந்த நாள் அந்த காலத்து சாப்பாடு என்ன சாப்பிடுவேம்மா?
గుండె சாப்பிட்டு
ஆஹ் களி. இப்ப எல்லாம் சோறு, பிஸா, பர்கர் சாப்பிடுங்க, நல்லா இருப்பீங்க.
அது பொருள் சேரும்.
கொள்ளு.
ஆ, கொள்ளு குழம்பு, அப்புறம் வேற என்னம்மா?
கொள்ளு குழம்பு உண்டு.
ஆ, களி, ஆ, வேற
கீரை.
கீரை.
என்ன கீரை?
கீரை, கீரை ஐட்டம்.
ஆ, தாத்தா தாத்தா சூப்பராக இருக்குமே.
தாத்தா, ஆ தாத்தா இருந்தா இன்னும் சூப்பரா ஜோரா இருந்திருப்ப நீ.
தாத்தா எந்திருக்காங்களே
ஆ, பரவாயில்ல, தாத்தா உன் கூடயே கடவுளா இருக்கிறாரு இல்லையா? சக்தி கொடுத்துன்னுக்கிறாரு உனக்கு.
இருக்கிறாங்கம்மா.
ஆ, பாருங்க, அந்த காலத்து பா உணவு, அந்த காலத்து உணவு சாப்பிடுறவங்க தான் இந்த மாதிரி இருக்கிறது. குழந்தை இப்ப இருக்கிற பசங்களுக்கு எல்லாம் அந்த சத்து கிடையாது.
இப்போ எங்கள் வயசுல இந்த கூலி வேலை பண்ணுறாங்களா?
ஆ ஆ இல்லையே.
இல்லையே, அப்படியே படுத்துடுறாங்க.
ஆ, நீங்க வந்துக்கிறீங்கன்னா சூப்பர் சூப்பர் சூப்பர். நாம கூட ஒரு போட்டோ வச்சுக்கிறேன்.
ம்.
எனக்கு எங்க ஆயா அந்த மாதிரியே இருந்தாங்க, உங்களை மாதிரியே எங்க பாட்டி.
ம்.
ஆ, பாட்டி பத்தியா?
ம்.
இப்ப இருக்கிற குழந்தைங்களுக்கு சிறுதானியம் என்னன்னு தெரியல. கண்டிப்பா அதை பத்தி நம்ம வந்து சிறுதானியத்தை பத்தி குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதுல இருந்து அந்த ஃபுட்டு நம்ம கொடுக்கணும். கொடுத்தாதான் குழந்தைங்க இன்னும் நல்லா இருக்கும். இப்ப வந்து நான் சின்ன ஒரு இருபத்தஞ்சு பச வயசு பையன் கூட நடக்கிறதுக்கு கொஞ்சம் தூரம் போனா மூச்சு வாங்குதுன்றான். நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பாருங்க, ஏர் ஓட்டுறது தாத்தா, எழுபத்தஞ்சு வயசு அவருக்கு. அவர் எப்படி கலப்பை பிடிச்சி ஏர் ஓட்டுறாரு பாருங்க. இப்ப இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஆஹ் இப்பெல்லாம் சுத்தமா அவங்களாம் நடக்கவே முடியல. குழந்தைங்களுக்கு எல்லாமே சிறுதானியத்தை பத்தி டெய்லி ஒரு சிறுதானிய சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். அவங்க நல்லா ஹெல்த்தியா இருக்கணும். ராகி அந்த மாதிரி எல்லாம் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. கொடுத்து அதுல இருந்து கொண்டு வரணும். பிசா பர்கர் கண்டிப்பா தராதீங்க, வாங்கி கொடுக்காதீங்க, கூட்டிகிட்டும் போகாதீங்க. நம்ம அப்பா அம்மாவும் அதை தவிர்க்கணும், குழந்தைகளை தவிர்க்க வைக்கணும். இது வந்து என்னுடைய காசுக்காக நான் பண்ணல, என்னுடைய மனசுக்கு சந்தோஷத்துக்கு திருப்தி பண்றேன். அதே மாதிரி என்னுடைய வீடியோ பாக்குறவங்களுக்கும் அவங்களும் சந்தோஷமா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு வீடியோ கிடைச்சிருக்குல்ல, எல்லாருக்கும் சந்தோஷமா. என்னுடைய வீடியோ பாத்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா தான் இருக்கும், வச்சு இதா இருக்காது. இது வந்து மணி மேக்கிங் கிடையாது. என்னுடைய திருப்தி கேட்க நான் பண்றேன், என்னோட சந்தோஷத்துக்கு பண்றேன். நீங்களும் பாக்குறவங்களும் சந்தோஷம் பண்ணணும். எனக்குன்னு ஒரு இது ஒரு மோட்டிவேஷன் ஆகும். ஓ, நம்ம வீடியோ நல்லா போகுது, நல்லா பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நல்ல நல்ல ஒரு விவசாயம், விவசாயத்தை சார்ந்த வீடியோ, இயற்கை சார்ந்த வீடியோவா நான் போடுறேன். கண்டிப்பா பாருங்க. தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்க, நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். அப்படியே என்னோட சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் பட்டி அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.